안녕하세요 여러분, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதியில் முக்கியமான பகுதி ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது பரீட்சைக்கு வரக்கூடிய கேள்விகள். இப்போ வந்து நம்ம வந்து EPS topik exam எழுதுகிறோம். இந்த பரீட்சையில் வந்து எவ்வாறான கேள்விகள் வரும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எவ்வாறான வகையில் கேள்விகள் அமைய பெறும், மொத்தம் எத்தனை கேள்வி இருக்குது, அவ்வாறான கேள்விகள் வந்து நிறைய பேரால் கேட்கப்படுது. முதல்ல வந்து பரீட்சை தொடர்பான ஒரு விளக்கம். நமக்கு வந்து EPS topik exam எழுதும் போது நமக்கு வந்து முதல்ல 40 கேள்விகள் கொடுத்துருப்பாங்க. மொத்தமாக 40 கேள்வி. மொத்தமாக நமக்கு வந்து 40 கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் வந்து 20 கேள்வி இல்கி கேள்விகளாகவும் 20 கேள்வி திக்கி கேள்விகளாகவும் அமையப்பெறுது. முதல்ல நமக்கு வந்து 40 கேள்விகள் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து 20 கேள்வி வாசித்து செய்யக்கூடிய இல்கி கேள்விகளாகவும் 20 கேள்வி கேட்டு செய்யக்கூடிய திக்கி கேள்விகளாகவும் அமையப்பெறுது. ஒரு கேள்விக்கு வந்து 5 மார்க்ஸ் கொடுப்பாங்க நமக்கு. அப்போ வந்து நம்ம 40 கேள்விக்கு மொத்தமாக 200 மார்க்ஸ்க்கு எக்ஸாம் செய்வோம். இவ்வாறான வகையில் தான் இப்போ பரீட்சை நடைபெறுது. இப்போ வந்து எவ்வாறான கேள்விகள் வரப்போகுது, முதல்ல ஒவ்வொரு வகையாக பார்க்க போகிறோம். முதலாவது வகைனா இப்போ வந்து முதலாவது வகையில் பரீட்சைக்கு வந்து இவ்வாறான கேள்வி ஒன்று அமையப்பெறும். முதல்ல தாம் கிருமில் பொகோ மத்னு தனோனா முஞ்சாங்கல் கொருசிப்சியோ அப்படிங்கிற ஒரு விடயம் கொடுத்துருக்காங்க. 2000 கேள்வி புக் செய்கிறவங்களுக்கு தெரியும் இவ்வாறான விடயம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது தாம் அடுத்துள்ள படத்தை பார்த்து சரியான வசனம் அல்லது வாக்கியத்தினை தெரிவு செய்க. அப்போ வந்து நமக்கு வந்து முதல் வகை கேள்வி வரக்கூடிய முதலாவது வகை ஒன்று, ஒரு படத்தை பார்த்து அந்த படத்துக்கான சரியான விடையை தெரிவு செய்யணும். அதற்கு உதாரணமாக தான் நம்ம இந்த முதலாவது படத்தை பார்க்கலாம். முதலாவது இங்கே பேக் ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. இப்போ பேக்கு 4 விடைகள் கொடுக்கப்படும். சரியான விடையை நம்ம தெரிவு செய்யணும். இவ்வாறு பரீட்சைக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு தெரிந்த படம் ஒன்று கொடுப்பாங்க. EPS topik புக்கில் இருந்து ஒரு படம் வரலாம், இல்லாட்டி அதற்கு வெளியிலேருந்து படம் வரலாம். இந்த மாதிரியான கேள்விகள் வரலாம். ஒரு கேள்வி இல்லாட்டி 2 கேள்விகள் வரலாம். இது முதலாவது வகை. அடுத்ததாக படங்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் வரக்கூடிய இரண்டாவது கேள்வி வகை. படங்கள் சம்பந்தப்பட்ட வகையில் வரக்கூடிய இரண்டாவது கேள்வி வகை, ஏதாவது நமக்கு ஒரு பொருள் கொடுத்துருப்பாங்க. டிவியாக இருக்கலாம், சப்பாத்தாக இருக்கலாம், இல்லாட்டி காகிதம் சம்மந்தப்பட்ட பொருட்களாக இருக்கலாம், ஏதாவது மனிதர்களாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பொருளை கொடுத்து 5 மனிதர்கள் இருக்காங்க, இல்லாட்டி சப்பாத்து 2 இருக்குது, இல்லாட்டி டிவி 3 இருக்குது, அந்த மாதிரி எண்ணிக்கை தொடர்பான கேள்விகள் வரும். எண்ணிக்கை தொடர்பான கேள்விகள் வரும்போது எண்ணிக்கை தொடர்பாக பயன்படுத்தக்கூடிய அடைமொழிகளை சரியாக பார்த்து அதற்கு தெரிவு செய்யணும். உதாரணமாக இங்கே பார்த்தீங்கன்னா சப்பாத்து கொடுத்துருக்காங்க. சப்பாத்துக்கு வந்து எப்பயுமே சப்பாத்துக்கள் என்னும் போது கெல்லேங்கிற அடைமொழியை பயன்படுத்துவோம். ஜோடி.
இங்கே வந்து 3 சப்பாத்து இருக்குன்னா 3 சப்பாத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். குது ஈல்ஸ். அப்போ வந்து குதுகா சேக்கியொல்லே சிம்னிதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ குதுகா சேக்கியொல்லே சிம்னிதான்னு சொல்லும் போது ஈல்ஸ் வந்து 3 இருக்கிறது, 3 இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது சரியான விட. இவ்வாறான கேள்விகள் அமையப்படலாம். இங்கே பாருங்க, கெல்லேன்னு சொல்லும்போது சப்பாத்துகள் என்ன பயன்படுத்தக்கூடிய அடைமொழி. அடுத்ததாக கீழே பார்த்தோம்னா அடுத்ததாக இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, கார். கார்களையும் இயந்திரங்களையும் என்னும் போது தேங்கிறது பயன்படுத்துவாங்க. தேங்கிற அடைமொழி பயன்படுத்துவாங்க. அப்போ சாகா தசொத்கே இசும்னிதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து மொத்தம் எத்தனை கார் இருக்குன்னு நம்ம எண்ணிட்டு அதற்கு சரியான விடையை நம்ம தெரிவு செய்யணும். அடுத்து பாருங்க சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சங்குங்கிற விடயம் கொடுத்துருக்காங்க. சங்குன்னு சொல்லும்போது காகிதங்களை என்ன பயன்படுத்தக்கூடிய அடைமொழி. இவ்வாறான வகையில் இரண்டாவது கேள்வி வகை வரலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம், படம் ஒன்று கொடுத்துட்டு அந்த படத்துக்கான சரியான விடையை தெரிவு செய்யணும். அப்படின்னா முதலாவது பேக் ஒன்று கொடுத்தாங்கன்னா பேக்கை கபாங்னு தெரிவு செய்வோம். அவ்வாறான கேள்வி வகை வரும். அடுத்ததாக ஏதாவது எண்ணிக்கை ரீதியான கேள்விகள் வரலாம். காகிதம் சம்மந்த பொருட்களாக இருக்கலாம், சப்பாத்து சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லாட்டி மனிதர்களை சொல்லி வரக்கூடிய கேள்விகளாக இருக்கலாம். அவ்வாறான கேள்விகள் வரும்போது எந்த வகையான பொருட்களுக்கு எந்த வகையான பயன்படுத்தக்கூடிய அடைமொழி இருக்கோ அந்த அடைமொழியை பயன்படுத்தி நம்ம விடையை தெரிவு செய்யணும். இது ரெண்டாவது வகை கேள்வி. அடுத்ததா மூன்றாவதாக வரக்கூடிய கேள்வி. மூன்றாவதாக வரக்கூடிய கேள்வி வகை வந்து பிங்கானே திரோக்கல் கஜாங் அல்மசன் கொசுல் கொரிசிப்சியோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிங்கானே திரோகல்னு சொல்லும் போது இடைவேளைக்கு உள்ளே வரக்கூடிய மிகவும் பொருத்தமான விடயத்தை தெரிவு செய்க. அப்போ வந்து இப்போ வந்து மூன்றாவது வகையாக கேள்விகள் கேட்கப்படுற விதம் இடைவெளி கொடுத்துருப்பாங்க, இடைவெளி நிரப்புற கேள்விகளாக காணப்படும். அதுதான் இங்கே உதாரணத்துக்கு கொடுத்துருக்காங்க. சேகா சேயில் சுவா ஹானின் காலிம்னிதா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து சேகா சேயில் சுவா ஹானின்னு சொல்லும்போது எனக்கு மிகவும் விருப்பமான இடைவேளை கால் ஆகும். கால்னு சொல்லும்போது இது வந்து பருவம் தொடர்பான ஒரு கேள்வி. அப்போ பருவங்களுக்கு என்ன சொல்லுவோம்? கெஜோல். அப்போ வந்து எனக்கு மிகவும் விருப்பமான பருவம் பொம், பொம்னா வசந்த காலம், யொரும்னா கோடை காலம், கியோல்னா குளிர்காலம், கால்னா இலையுதிர் காலம். அப்போ எனக்கு மிகவும் விருப்பமான காலம் இலையுதிர் காலம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வந்து மூன்றாவது வகை வந்து நமக்கு வந்து இடைவேளை ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த இடைவேளை நிரப்பக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான கேள்விகள் வந்து நமக்கு எக்ஸாமில் வந்து 5 கேள்விகள் வரலாம், இல்லாட்டி அதற்கு மேற்பட்டது வரலாம். ஒவ்வொரு விதமான பேப்பரில் வந்து ஒவ்வொரு விதமாக அமையப்பெறும் கேள்விகள். இப்போ வந்து நான்காவது வகை பார்க்க போகிறோம். அடுத்ததாக நான்காவது வகை வந்து நமக்கு வந்து குறியீடுகள் ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கும். பியோஜிபன் குறியீடுகள் ஒன்று கொடுக்கப்பட்டு அந்த குறியீடுகளுக்கு தொடர்பாக ஒரு கேள்வி கேட்பாங்க. அதற்கு நம்ம சரியான விடையை தெரிவு செய்யணும். உதாரணமாக இவ்வாறான கேள்விகள் கேட்கப்படலாம்.
இவ்வாறான குறியீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த குறியீடை பார்த்து இந்த குறியீடுக்கு பொருத்தமான விடையை வந்து நம்ம தெரிவு செய்யணும். இது நான்காவது வகை. முதலாவது வகை பார்த்தோம், படம் ஒன்று கொடுப்பாங்க, அந்த படத்துக்கான சரியான விடையை தெரிவு செய்யணும். அடுத்ததாக எண்ணிக்கை ரீதியில் கேள்வி கேட்பாங்க. அப்போ அதற்கு பொருத்தமான அடைமொழியை தெரிவு செய்து அதற்கு சரியான விடையை தெரிவு செய்யணும். மூன்றாவது வகை இடைவேளை கேள்வி ஒன்று கொடுப்பாங்க. அந்த இடைவேளைக்கு பொருத்தமாக வரக்கூடிய சரியான விடையை தெரிவு செய்யணும். நான்காவது வகை நமக்கு வந்து பியோஜிபன் குறியீடுகள் ஏதாவது கொடுத்து அந்த குறியீடுகள் தொடர்பாக ஒரு கேள்வி கேட்கப்படும். அதற்கு சரியான விடையை தெரிவு செய்யணும். அடுத்ததாக வரக்கூடிய கேள்வி வகைகளில் ஒன்று தான் வரைவு கேள்வி. வரைவு கேள்வியில் இரண்டு வகையான வரைவுகள் காணப்படுது. அதை நீங்கள் இங்கே படத்தில் பார்க்கலாம். முதலாவது காணப்படுற இந்த மாதிரியான வரைவு ஒன்றும், அடுத்து இரண்டாவதாக காணப்படக்கூடிய இவ்வாறான வரைவுகள் தொடர்பான கேள்விகளும் நமக்கு கேட்கப்படும். வரைவு கேள்வியில் எப்பயுமே சரியான விடயங்களை தெரிவு செய்க. அப்போ வந்து வரைவு தொடர்பாக பார்த்து வரைவு தொடர்பான சரியான விடயங்களை தெரிவு செய்க, இல்லாட்டி வரைவு தொடர்பாக பிழையாக கேட்கப்படுற விடயங்களை தெரிவு செய்யணும். வரைவு தொடர்பான கேள்விகளை வந்து முதல் எப்படி விடைகளை தெரிவு செய்வோம்னா, முதல்ல எந்த வரைவுலையும் நான்கு விடயங்கள் கொடுக்கப்பட்டிருந்தால் நான்கு விடைகளில் எந்த விடயம் அதிகமாக இருக்குது, எந்த விடயம் குறைவாக இருக்குது, எந்த விடயம் சமமாக இருக்குது, அவ்வாறான விடயங்களை நீங்கள் அவதானித்து விடைகளை தெரிவு செய்யும் போது உங்களுக்கு விடைகளை வந்து இலகுவாக தெரிவு செய்யக்கூடியதாக இருக்கும். நம்ம வந்து வரைவு தொடர்பான கேள்விகளை வந்து தனிப்பட்ட வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் இவ்வாறான கேள்விகள் வரும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்த வகை, அடுத்ததாக வரக்கூடிய கேள்வி வகைகளில் ஒன்று தான் பந்தி கேள்வி. நமக்கு வந்து பந்தி கேள்வி கட்டாயம் பரீட்சைக்கு வரக்கூடியது. அதாவது நம்ம புக்கில் கொடுத்துருக்க சொம்ப முன்வா தொடர்பான விடயங்களை தொடர்புபடுத்தி ஒரு பந்தி கேள்வி கேட்கலாம். இல்லாட்டி வெளியில் ஏதாவது விடயங்களை தொடர்புபடுத்தி ஒரு பந்தி கேள்வி கேட்கலாம். இப்போ வந்து பந்தி கேள்விகள் கேட்கும்போது பந்தியை வாசித்து அதற்கு சரியான விடையை நம்ம தெரிவு செய்வோம். இப்போ வந்து உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. 801வது கேள்வி, ஈ சராமன் ஒத்தோன் நம்ஜாரல் சுவாஹ்னிக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நபர் வந்து எவ்வாறான ஆண்மகனை விரும்புகிறார் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இப்போ வந்து பந்தி கேள்விகள் கொடுக்கும்போது இவ்வாறான வகையில் வந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்விக்கு பொருத்தமான விடையை நம்ம தெரிவு செய்யணும். பந்தி கேள்வியில் இப்படி ஒரு விடையை நம்ம தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். இல்லாட்டி இவ்வாறான கேள்விகள் கேட்கப்படலாம். இங்கே வந்து 817வது கேள்வியை பார்த்தீங்கன்னா, ஈ கில்வி நேங்குவா தருண் கொசுல் கொருசிப்சியோ. தருண் கொசுல் கொருசிப்சியோன்னு சொல்லும் போது உள்ளடங்கப்பட்டுள்ள வித்தியாசமான விடயத்தினை தெரிவு செய்க. இப்போ வந்து இங்கே பந்தி ஒன்று நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பந்தியை வாசிச்சுட்டு இந்த பந்தி தொடர்பாக இங்கே வந்து கொடுக்கப்பட்டுள்ள நான்கு விடைகளில் எது பிழையான விடையோ அந்த விடையை தெரிவு செய்யணும். இப்போ பந்தியில் உள்ளடங்காத விடையை தெரிவு செய்யணும். இவ்வாறான வகையில் கேள்வி ஒன்று அமையலாம். அப்போ வந்து இந்த கேள்விகளை பார்க்கும்போது தருண், இந்த தருண்னு சொல்கிற விடையை தான் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். தருண்னு சொல்லும்போது வித்தியாசமான விடையா.
தருதா. கத்தா, கத்தான்னு சொல்லும்போது ஒரே மாதிரி. அப்போ கத்தான்னு சொல்லும்போது ஒரே மாதிரியான விடயத்தை தெரிவு செய்ய வரும். தருதான்னு சொல்லும்போது வித்தியாசமான விடயத்தை தெரிவு செய்ய வரும். இவ்வாறான கேள்விகள் வரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வரக்கூடிய பந்தி கேள்விகளில் வந்து பந்தியை வாசித்து அதற்கு பொருத்தமான சரியான விடையை தெரிவு செய்ய சொல்லுவாங்க. அதற்கு உதாரணமான கேள்வி தான் இங்கே கொடுத்துருக்குது. 이 사람에 대한 설명으로 맞는 것을 고르십시오. இந்த நபரை பற்றி தெளிவுபடுத்தும் சரியான விடயத்தினை தெரிவு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பயும் இங்கே பந்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பந்தியை வாசிச்சுட்டு இந்த பந்தி தொடர்பாக சரியாக கொடுக்கப்பட்டுள்ள விடயம், இந்த நபரை பற்றி சரியாக சொல்லப்பட்டிருக்க விடயத்தை 4 விடைகளில் நம்ம தெரிவு செய்யணும். இவ்வாறான வகைகளில் கேள்வி அமையலாம். இப்போ வந்து பரீட்சைக்கு வரக்கூடிய இல்கி தொடர்பான கேள்விகளை பார்த்தோம். படங்கள் சம்மந்தப்பட்ட கேள்வியில் எப்படி வரும், பந்தி தொடர்பான கேள்விகளில் எப்படி வரும், இடைவெளி நிரப்பக்கூடிய கேள்விகளில் எப்படி வரும் கேள்விகள், இவ்வாறான விடயங்களை பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில வகைகள் காணப்படுது. மற்றும் ஒரு வீடியோவில் மற்றதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் திக்கி தொடர்பான விடயங்களையும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதோட இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதி நிறைவு பெறுது. 갑사합니다. நன்றி. சல்கா.